ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா நாக்கு மீன் குழம்பு பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், புளி ஊற வச்சுருக்கேன், நாக்கு மீன் ஒரு ஒன் கேஜி எடுத்திருக்கேன். அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நான் ஒரு ஆஃப் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாயெல்லாம் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். மிச்சம் ஒரு ரெண்டரை வெங்காயமும் ஒரு ஒன்றரை தக்காளியும் மிக்சர் ஜாரில் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன். நாக்கு மீனும் நம்ம ரெடியாக இருக்குது. இப்போ மிக்சர் ஜாரில் போட்டதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளியை கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வடகத்தை ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே கடுகு, உடச்ச உளுந்து, வெந்தயம் இதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். கடுகு வெந்தயமும் வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வெங்காயம் வதங்கிடுச்சு, பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயமும் பச்சை மிளகாவும் வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் வதங்கிடுச்சு. இப்போ நான் அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளியை போட்டு நல்லா கலந்து விட்ருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் மசாலாவை ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், உப்பு இதை ஆட் பண்ணி இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன் நான். பாருங்கள், மசாலாலாம் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டேன். மசாலாவோட ஸ்மெல்லு கொஞ்சம் போன பிறகு நம்ம லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி திரும்ப நல்லா வதக்கிப்போம், வேக வச்சுப்போம். இப்போ நான் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது நல்லா கொதி வந்த அப்புறமா நம்ம புளி தண்ணியை கரைச்சி வச்சதை ஊற்றிப்போம். நல்லா கொதி வந்துடுச்சு. நான் இப்போ வந்து புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு கொதி வந்த அப்புறமா கொஞ்சம் சுண்டை வச்சு மீனை போடுவோம். குழம்பு நல்லா கொதி வந்தவுடனே நம்ம இந்த மீனை வந்து ஆட் பண்ணிக்கலாம், நாக்கு மீனை. பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம மீனை போட்டுக்கலாம். நம்ம மீனை இதில் போட்டுக்கலாம் குழம்புல.
இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீன் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸு மீன் வெந்த அப்புறமா நம்ம இறக்கிடலாம். வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு மீனும் வெந்துருச்சு. நாக்கு மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி நாக்கு மீன் குழம்பு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.